சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமூலர் அருளிய திருமந்திரம். இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன் திருமந்திரம் அப்படின்ற தலைப்புல. உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. இன்னைக்கு முதலாம் தந்திரம் நான்குல இளமை நிலையாமை இருக்கக்கூடிய பத்து பாடல்களோட பொருள் விளக்கம் பார்க்க போறோம். பாடல் நூற்றி எழுபத்தி ஏழோட பொருள் விளக்கம். தினமும் காலையில கிழக்குல உதிக்கின்ற சூரியன் மாலையில மேற்குல மறைஞ்சு விடுறதை பார்த்தும் அதோட காரணத்தை புரிஞ்சு கொள்ளாத உயிர்கள் கண்கள் இருந்தும் உண்மையை காணாத குருடர்கள் தான். பசுமாடு ஈன்ற குழந்தையா மண்ணுல வந்த கன்றுக்குட்டியும் சில நாட்கள்ல எருதா மாறுவதும் அது முதுமை அடைஞ்சு இறந்து விழுறதையும் பார்த்ததுக்கு அப்புறமும் தமக்கும் அது போல ஒரு நாள் இளமை நீங்கி முதுமை வந்துடும் அப்படின்ற உண்மையை உணராத மூடர்களா உலகத்து உயிர்கள் இருக்கிறது ரொம்பவே வியப்புக்குரியதுதான். பாடல் நூத்தி எழுபத்தி எட்டோட பொருள் விளக்கம். உயிர்கள் பிறந்து பல வருஷங்கள் உலகத்துல கழித்தாலும் இறைவனை பற்றி கொண்டு அவனை தன்னோட ஆன்மாவுக்குள்ள புகுந்து உணர்ந்து அறியறவங்க யாருமே இல்ல. எரிகின்ற தீப சுடரை எத்தனை காலங்கள் தூண்டுகோலால திரிநூலை நீட்டி நீட்டி எரிய வச்சாலுமே திரிநூல் தீர்ந்ததுக்கு அப்புறமா விளக்கு அணைந்து போகும் அப்படின்ற உண்மைய யாருமே தெரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. திரி போன்ற உடலுக்கு உள்ள தீபம் போல இருக்கக்கூடிய உயிர் பிறந்து வளர வளர எரியும் தீபத்தோட திரிநூல் தீர்ந்து விடுறது மாதிரி உடலும் இளமை மாறி முதுமை கூடி ஒரு நாள் அழிந்து போயிடும். உடல் என்னைக்குமே இளமையோட இருக்காது அப்படின்ற உண்மையை உணர்ந்து உயிர் பிரிந்து போறதுக்குள்ள இருக்கக்கூடிய காலத்துல என்னைக்குமே நிலைத்து இருக்கக்கூடிய இறைவனை தனக்குள்ள உணர்ந்து அவனோட பேரின்பத்துல இணைந்து எப்பவுமே நிலைத்திருக்க முயற்சி செய்யணும். பாடல் நூற்றி எழுபத்தி ஒன்பதோட பொருள் விளக்கம். உயிர்கள் பிறந்து வளர வளர உடலும் தேய்ந்து இளமை மாறி முதுமை வந்து ஒரு நாள் இறந்தும் போகின்ற இயற்கையோட விதிகளை ஆராய்ந்து அறிந்து வச்சுக்கோங்க. அப்படி அறிந்து கொண்டதுக்கு அப்புறமா பாய்ந்து வரக்கூடிய கங்கையை தன்னோட திருமுடியில சூடி கொண்டிருக்கக்கூடிய இறைவனே என்னைக்குமே நிரந்தரமானவன் அப்படின்றத உணர்ந்து அவனை சென்று அடைய தேவையான பல அரிய தவங்களையும் தியானங்களையும் குருநாதர் மூலமா கத்துக்கிட்டு மனசை ஒருமுகப்படுத்தி அந்த அரிய செயல்களை உயிர் உடல்ல இருக்கிறப்பவே செஞ்சு இறைவனை சென்றடையுங்கள். பாடல் நூற்றி எண்பதோட பொருள் விளக்கம். ஆண்களின் உடல் முன்பு இளமையாக இருந்த காலங்கள்ல மென்மையான இயல்புடைய பெண்கள் கரும்பை உடைத்து அதோட அடி கரும்புல இருந்து எடுக்கக்கூடிய சாறு போன்ற இனிப்பாக நினைச்சு விரும்பினாங்க. பூக்களோட அரும்பு போன்ற மென்மையான மார்புகளும் ஆலமரத்தோட இலை போன்ற இடையையும் உடைய இந்த பெண்களுக்கு இப்போ வயசாகி வலுவிழந்து சுருங்கி இருக்கக்கூடிய ஆண்களோட உடம்பு எட்டிக்காய் போல கசக்குது. அவங்களுக்கு முன்பு கரும்பு சாறு போல இனித்ததும் இன்று எட்டிக்காய் போல கசக்கிறதும் ஒரே உடல் தான் அப்படின்றத உணர்ந்துக்கோங்க. நிலையில்லாத இந்த இளமையான உடல்ல கிடைக்கக்கூடிய சிற்றின்பத்துல மூழ்கிடாம என்னைக்குமே நிரந்தரமான இறைவனால கிடைக்கக்கூடிய பேரின்பத்திலேயே மூழ்கி இருங்கள். பாடல் நூற்றி எண்பத்தி ஒன்றோட பொருள் விளக்கம். குழந்தை, இளைஞன், வயோதிகன் என்று காலம் கழிய கழிய உடல் மாறுவதை பார்த்தும் அதோட உண்மையை அறிந்து கொள்ளாதவர்கள் உலகத்தவர்கள். உலகத்தையும் தாண்டி அண்டங்கள் அனைத்திலும் கலந்து இருப்பவனும் அதுல தோன்றுபவை அனைத்துமே ஒரு நாள் அழிந்து ஆட்கொள்பவனுமான இறைவனின் திருவடிகளின் கீழே எத்தனை காலங்கள் ஆனாலும் கிடந்து இருப்பதையே நான் விரும்புகின்றேன். உயிர்களின் உடல் காலம் செல்ல செல்ல மாறி அழியக்கூடியது. அப்படி அழியக்கூடிய உடல் மேல ஆசை வைக்காம என்னைக்குமே அழியாம எங்கேயுமே வியாபித்து இருக்கக்கூடிய இறைவனோட திருவடிகள்ல சென்றடைஞ்சு பேரின்பத்தில் கிடப்பதன் மேல ஆசை வைக்கணும். பாடல் நூற்றி எண்பத்தி இரண்டோட பொருள் விளக்கம். தினந்தோறும் காலையில எழுகின்ற உயிர்கள் மாலையில தூங்க செல்லும் வரைக்கும் பலவித செயல்கள் செஞ்சு அவங்களோட வாழ்நாட்களை வீணா கழிக்கிறாங்க. அப்படி வீணா வாழ்க்கை கழிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய உயிர்களை அழிக்கக்கூடிய ஈஸ்வரன் கோபம் கொண்ட ருத்திரனை போல தெரிஞ்சாலும் அவனை தன்னோட அறிவு முதிர்ச்சிக்கு ஏத்த மாதிரி அன்போடு நினைத்து வாழக்கூடிய உயிர்களுக்கு பேரின்பத்தை வழங்கி அருள் கொடுப்பான். தினந்தோறும் பல காரியங்கள் செஞ்சு வெட்டிய வாழ்க்கையை கழிச்சதுக்கு அப்புறமா இறக்கக்கூடிய தருவாயில இறைவனை பார்த்து அவன் கோபத்தோடு அழிப்பவன் அப்படின்னு பயப்படாம உயிரோட இருக்கிறப்பவே இறைவனோட பெரும் கருணையை புரிஞ்சுக்கிட்டு அவனை அன்போடு நினைச்சு வழிபட்டு வந்தா இறக்குறப்ப கூட அவன் பேரின்பத்தையே அளித்து அருளுவான். பாடல் நூற்றி எண்பத்தி மூன்றோட பொருள் விளக்கம். உடலாகிய இந்த பைக்குள்ள புலன்களாகிய ஐந்து பெரிய ஊசிகள் இருக்குது. பார்த்தல் கண், கேட்டல் காது, பேசுதல் வாய், நுகர்தல் மூக்கு, தொடுதல் தோல். இந்த ஐந்து பெரிய ஊசிகளும் தன்னோட விருப்பத்துக்கு பறக்கின்ற பறவைகள் மாதிரி வெயில் காலத்துல அங்கும் இங்கும் பறந்து தன்னோட விருப்பம் போல திரியும். பறவைகள் பனி காலத்துல பறந்து செல்ல வழியே இல்லாம குளிர்ல நடுங்கிக்கிட்டு கூட்டுக்குள்ளேயே இருக்கும். அது மாதிரிதான் இளமை காலங்கள்ல ஆசைகள்ல வயப்பட்டு ஐந்து புலன்களையும் அதோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பறக்க விட்டா வயசானதுக்கு அப்புறமா முதுமை வந்ததுக்கு அப்புறமா இறைவனை அடையக்கூடிய எண்ணம் இருந்தாலும் குளிர்காலம் நீண்ட நாள் நீடித்து கூட்டுக்கு உள்ளேயே பறவை இருந்து இறந்து போறது மாதிரி ஐந்து புலன்களும் உடலுக்குள்ளேயே அடங்கி கிடந்து உடலுக்குள்ள இருந்த உயிர் பறந்து போய் அதுல இருந்த ஐந்து புலன்களும் முற்றும் செயலிழந்துடும். உயிரோடும் இளமையோடும் இருக்கிறப்பவே ஆசைகள் செல்லக்கூடிய வழியில புலன்களை செலுத்தாம அதை கட்டுப்படுத்தி இறைவன் மேல நாட்டத்தையும் ஏற்படுத்தி அவனை அடையக்கூடிய வழி என்ன அப்படின்றத தேடி அடையணும். பாடல் நூற்றி எண்பத்தி நாலோட பொருள் விளக்கம். உயிரின் கண்கள்ல பார்வையா இருப்பவனும் பார்க்கப்படக்கூடிய பொருளா இருப்பவனும் இறைவனே. ஆனால் உயிர்கள் பார்க்கப்படக்கூடிய பொருள் மேல மாயையால ஆசைப்பட்டு உலக இன்பங்கள்ல ஈடுபட்டு வினைகளை சேர்க்கிறத அந்த உயிரோட உள்ள இருந்தே இறைவன் அளந்து கொண்டு இருக்கிறத யாருமே உணர்றது கிடையாது. இறைவனை அடையக்கூடிய வழியை தேடி அதோட பயனா விண்ணுலகத்துல இறைவனை அடையிறதும் ஆசைகள்ல வயப்பட்டு அதை அனுபவிச்சு அதோட பயனா பல வினைகளை சேர்த்து கொண்டு அதை தீர்க்க முடியாம மறுபடியும் மறுபடியும் மண்ணுலகில பிறக்கிறதும் உயிர்களோட எண்ணத்துப்படி உடலின் இளமை இருக்கிறப்பவே முப்பது ஆண்டுகள்ல உயிர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகள் இருக்குது. பாடல் நூத்தி எண்பத்தி ஐந்தோட பொருள் விளக்கம். பௌர்ணமி அன்னைக்கு முழுவதா இருக்கக்கூடிய நிலா அதுக்கப்புறமா பதினாறு கலைகள்ல கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து பின் முழுவதுமா அமாவாசை அன்னைக்கு மறைஞ்சிடக்கூடிய வழக்கத்தை ஒவ்வொரு மாசமும் பார்த்தாலும் அதோட பொருளை நினைக்காம இருக்கிறாங்க மூடர்கள்.
உயிர்களோட மூடத்தன்மையினால் அவங்க செய்யக்கூடிய பல வினைகளை கண்டு கோபம் கொள்ளக்கூடிய யமதர்மன் அவங்க மறுபடியும் பிறக்க வைக்கக்கூடிய குழிகளை, அதாவது ஆசைகளை வச்சதுக்கு அப்புறமா அந்த குழிகள்ல ஆசையால சென்று விழுகின்றன உயிர்கள். அப்படி ஆசையில விழுந்ததுக்கு அப்புறமா இளமை அழிந்து முதுமை பெற்று இறக்கக்கூடிய தருவாயில யமனை கண்டு ஏன் இப்படி நமக்கு நடக்குது அப்படின்ற திகைப்பு மாறாம இருக்கிறாங்க இந்த மூடர்கள். பாடல் நூற்றி எண்பத்தி ஆறோட பொருள் விளக்கம். உயிர்கள் வினை பயனா உலகத்துல பிறக்கிறப்பவே இந்த உலகத்துல எத்தனை காலம் இருக்கணும் அப்படின்றத, ஒரு நாள்ல எத்தனை முறை மூச்சு விடுது அப்படின்ற கணக்குப்படி எத்தனை நாள் வாழணும் அப்படின்றத வரையறுக்கப்பட்டே தான் பிறக்குது. இந்த வரையறுக்கப்பட்ட நாட்கள்ல இளமையா இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது கொஞ்ச நாட்கள் தான். இளமை இருக்கிறப்பவே எப்பவுமே நிரந்தரமான இறைவனை பாடி தொழுது வாழ்றது சிறந்தது. இளமை இருக்கக்கூடிய நாட்கள்ல இறைவனை பற்றின எண்ணங்கள் வரவிடாமல் தடுத்துடும். பலவித ஆசைகளை எடுத்து வெளியே எரிந்து விட தெரியாம உயிர்கள் ஆசைக்கு அடிமையாகி அவங்களோட வாழ்க்கையை இழந்து அதுக்கப்புறமா வயதாகி இறந்தும் விடுது. ஆசைக்கு அடிமையாகாமல் உயிரோட இருக்கக்கூடிய காலங்களையே இறைவனை பற்றின சிந்தனையில வாழ்ந்த உயிர்கள் இறைவனை அடைவதை நானும் இருந்து கண்டேன். இதோட பாடல் நூற்றி எண்பத்தி ஆறோட பொருள் விளக்கம் முடிஞ்சது. அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல முதலாம் தந்திரம் ஐந்துல உயிர் நிலையாமை பத்து பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் சிவபெருமானை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.